ஒரு லட்சம் மக்கள் நம் senguntha mudaliyar சமுதாயங்கள் இருக்கக்கூடிய இடம் இந்த இடம் திருத்தணி. இது மட்டும் இல்ல, சுதந்திரம் கிடைச்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திரம் கிடைக்குது நைட்டு பன்னெண்டு மணிக்கு. பதினாறாவது அடுத்த நாள் காலையில இருந்து ஒரு போராட்ட குழு, ஒரு வீரன், ஒரு புரட்சியாளர் ஒருத்தன் கிளம்புறாப்ல. அவர் தான் நம்மளுடைய வடவெல்லை போராட்ட குழு தலைவர் இ எஸ் தியாகராஜ முதலியார். தான் பிறந்த senguntha mudaliyar சமுதாயத்துக்காக கூட்டுறவு சங்கத்தின் தமிழ் தமிழ்நாடு கைத்தறி கூட்டுறவு நெசவு சங்கத்தின் தலைவரானார். பத்தொன்பது வயசுல தலைவராயிட்டார். நம்மளுடைய இ எஸ் தியாகராஜ முதலியாருடைய கடுமையான போராட்டத்தை தாண்டி தான் இந்த திருத்தணி பகுதி நம் தமிழ்நாட்டுக்கே வந்தது. அதுதான் தணிகை கொண்டான். இனமே எழு, ஒற்றுமை பெறு. இனமே எழு, ஒற்றுமை பெறு. முதலியார் சமுதாயம், நான் உங்களுக்கு ஒரு உறுதி அளிக்கிறேன். இந்த தமிழக நீதி சங்கம் உருவாக்கின பிறகு நம்ம பெருமை, இந்த சமுதாயத்துல பிறந்தது என் பெருமைடா அப்படின்னு உங்களை காலரை தூக்கி விட்டுட்டு மார்த்தட்டை வைக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. ஒற்றுமை இல்ல, ஒற்றுமை இல்லைன்னா அது எங்க அப்பா காலத்துல இல்ல, எங்களுடைய தாத்தா காலத்துல இல்ல, எங்கள் இளைஞர்கள் காலத்தில், தமிழக நீதி சங்கம் இருக்கும் காலத்தில் முதலியார்கள், வேளாள முதலியார், senguntha mudaliyar, பிள்ளைமார்களை போட்டு ஒற்றுமை எந்த சமுதாயத்திலே இல்லைன்ற மாதிரி நாங்க கொண்டு வருவோம், கூடிய விரைவிலே கொண்டு வருவோம். அடுத்து, நாங்கள் எந்த தனிநபருக்கும் எந்த சங்கத்துக்கும் எந்த மாற்று சமுதாயத்துக்கும் எந்த கட்சிக்கும் நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. அதை நான் முக்கியமா பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். நாங்கள் முதலியார், வேளாள முதலியார், செங்குந்த முதலியாருக்கு மட்டும்தான் நாங்க வந்து இருக்கிறோமானா அப்படியும் கிடையாது. நாங்க பொதுவானவர்கள், நாங்கள் யாருக்கும் எதிரிகள் கிடையாது, நாங்க பொதுவானவர்கள். முதல் என்னுடைய சமுதாயத்தை நான் முன்னேற்றிட்டு பொதுமக்களுக்கும் நம்ம செய்ய போறோம். அதுதான் நம்மளுடைய நோக்கம். ஏபிசிடி படிச்சாதான் ரைம்ஸ் சொல்ல முடியும், எடுத்தோடனே ரைம்ஸ் சொல்ல முடியாது. அதை விட ஒரு முக்கியமான விஷயம், நம்ம தம்பி விக்னேஷ் ஆகட்டும், கலாம் விஜயன் அண்ணன் ஆகட்டும், அவர் நம்ம மீட்டிங் வந்திருந்தாரு. நான் எந்த ஒரு இன்டர்வியூ யாரு கொடுத்த இன்டர்வியூ ஒரு வாட்டிக்கு மேல பார்த்ததே கிடையாது. ஆனா நம்ம அண்ணன் கலாம் விஜயன் அவர்கள் பேசுற இன்டர்வியூ நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு முறை ஏழு முறை பார்த்திருக்கேன். அவர் மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு எழுச்சி அவர் பேசினது. நான் உண்மையிலேயே சொல்றேன், நான் எந்த இன்டர்வியூமே நான் ஒரு வாட்டிக்கு மேல பார்க்க மாட்டேன், ஆறு முறை பார்த்தேன். அதே மாதிரி நம்ம தம்பி விக்னேஷ், நேத்து விக்னேஷ் வந்து ஒரு விஷயத்தை எழுதி எனக்கு அனுப்பிச்சாரு. அதை பார்த்து எனக்கு வந்து இன்னும் கூட புல்லரிக்குது, கூஸ் பம்ப்ஸ். நேற்று நைட் எனக்கு ஒரு ஒரு மணி நேரம் எனக்கு பயங்கர கூஸ் பம்ப்ஸ், புல்லரிச்சிச்சு உடம்பு. அவ்வளோ ஒரு சமுதாய பற்றோட அந்த தம்பி வந்து குரூப் ஒன் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றாரு. Group one deputy collector, D S P ஆகக்கூடிய எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய தம்பி அவர். கட்டாயம் நீங்க வருவீங்க தம்பி. என்னைக்கு சமுதாயத்துக்கு மேல உங்களுக்கு ஒரு அக்கறை வந்துச்சோ, வீழ்ந்த இந்த சமுதாயத்தை ஒடுக்கப்படப்படுகின்ற, நம்ம ஒடுக்கப்பட்டோம் இல்ல, ஒடுக்கப்படுகின்றோம், இந்த சமுதாயத்துக்கு நீங்க பண்ணணும்னு நினைச்சதே உங்களுக்கு ஒரு முதல் வெற்றி. கட்டாயம் உங்களை கூடிய சீக்கிரம் அவர் டெப்டி கலெக்டராவோ டிஎஸ்பியோ நான் பார்க்கணும். முக்கியமான விஷயம், முக்கியமான விஷயம், இந்த மீட்டிங் பொதட்டூர்பேட்டை திருத்தணி அருகே உள்ள திருத்தணி மாவட்ட திருவள்ளூர் மாவட்டத்தை பொதட்டூர்பேட்டையில எத்தனை பேருக்கு இந்த விஷயம் தெரியும்னு எனக்கு தெரியல. இந்த பொதட்டூர்பேட்டை வீரம் மிக்க ஒரு மண், புரட்சி செய்த மண், போராட்டங்களை பார்த்த ஒரு மண். இந்த மண்ணிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர், எனக்கு அவர் பேரு அத அதை அதுதான் நம்மளுக்கு தம்பி நினைச்சு அதை படிச்சுதான் எனக்கு ரொம்ப இதாயிடுச்சு. செங்குந்தர்களின் செம்மல், தணிகையை கொண்டான், வடவெல்லை போராட்ட குழுவின் தளபதி, துணை தளபதி, புன்னகை அரசன், பேர்பட்ட ஒரு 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 மனிதர் அவர். அவர் யாரு அப்படின்னா இ எஸ் தியாகராஜ முதலியார். கைதட்டு. இ எஸ் யாருக்கு, எத்தனை பேருக்கு தெரியும் இ எஸ் தியாகராஜ முதலியார்? கையை தூக்குங்க. இ எஸ் டி ஐயாவை தெரிந்தவர்கள் யார்? கையை தைரியமா தூக்குங்க, நல்லா மேல தூக்குங்க. அவரை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இ எஸ் தியாகராஜன் என்றால் யார்? இது வந்து வரலாற்றில் எனக்கு இதை படிக்கும் பொழுது நேத்தெல்லாம் அந்த அசுரன் படத்துல ஒரு பாட்டு வேற ஒண்ணு வந்துச்சு நேத்து நேத்து இந்த பிஜிஎம் அந்த படிச்சுட்டு அந்த பாட்டை கேட்கும் பொழுது வீரம் எனக்கே வந்துருச்சு. இந்த மண்ணில், இந்த கிராமத்தில், சாதாரண ஒரு கிராமம், இந்த கிராமத்துக்கு அவ்வளவு ஈஸியா வர முடியல, அவ்வளவு ஒரு ரிமோட் ஏரியா. இந்த கிராமத்தில் ஏகரி சஞ்சீவி முதலியார் கோவிந்தம்மாளுக்கு மகனாக பிறந்தவர். இவர்கள் குடும்பம் மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், தர்மகர்த்தா, நில சுவாந்தார்கள் இந்த இடத்துக்கு. அப்பேற்பட்ட ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் பிறக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் செங்குந்தர்களின் செம்மல், நம் புரட்சி நம்மளுடைய போராட்டக்குழு, வடவெல்லை போராட்டக்குழு தளபதி இ எஸ் தியாகராஜ முதலியார்னு சொல்லப்படுற இ எஸ் டி. சின்னவர் தான் சொல்லுவாங்களா அவரை, சின்னவர் சின்னவர். சுப்பிரமணியம் ஐயா தான் பெரியவர், இவர் சின்னவர்னு வாங்க சொல்லலாம். அது ஐயாவுக்கு தெரியும் நினைக்கிறேன், கண்ணாடி போட்டுட்டு நல்லா கேட்கிறேன், அவங்க ஏஜ் குரூப்ல இருப்பாங்க. இ எஸ் தியாகராஜ முதலியார் என்ன பண்ணார்? நம்மளுடைய இந்த திருத்தணி, திருத்தணியை சுத்தி இருக்கிற மொத்த இடத்தையும், அதாவது அத்திமஞ்சேரிப்பேட்டை, சொரக்காப்பேட்டை, அம்மையார் குப்பம், ஆர்கேபேட்டை, சோளிங்கர், வாங்கனூர், மாத்தேரி, குருவாஜிப்பேட்டை, மின்னல், அரக்கோணம், அணிவரத்திக்கான்பேட்டை, மாத்தூர், வளர்புரம், திருத்தணி, பூச்சிரெட்டிப்பள்ளி, பள்ளிப்பட்டு, சாலை, மோகனம். கரெக்டா சொல்லிட்டு உங்க ஏரியா. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்கள் நம் செங்குந்த முதலியார் சமுதாயங்கள் இருக்கக்கூடிய இடம் இந்த இடம் திருத்தணி. இது மட்டும் இல்ல, ஆந்திரால இருக்கக்கூடிய சித்தாரிப்பேட்டை, சத்திரிவாடா, நகரி, புத்தூர், நாராயணவனம், திருப்பதி, இந்த இடங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர் நம் சமுதாயத்தை சேர்ந்த வேளாள முதலியார், senguntha mudaliyar இருக்கிறாங்க. என்ன தெரியுமாச்சு, இந்த இடம் ஆந்திரால சேர்த்துட்டாங்க. இந்த இடம் தமிழ்நாட்டிலே இல்ல, முத முதல்ல ஆந்திராவில் இருந்தது இந்த இடம். இங்க பெரும்பாலும் தமிழ் பேசக்கூடிய மக்கள், தமிழ் குடிகள் இருக்கக்கூடிய ஊர் இந்த திரு திருத்தணி, பொத்தட்டூர்பேட்டை, இது ஆந்திரா பார்டர். இந்த இடத்தை புரிதல் இல்லாமல் அரசாங்கம், மத்திய அரசாங்கம் சுதந்திரம் கிடைத்த அடுத்த நாளே ஆந்திர பிரதேசத்தில் தெலுங்கு பேசக்கூடிய அந்த தேசத்தில் சேர்த்து விட்டார்கள். சுதந்திரம் கிடைச்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திரம் கிடைக்குது நைட்டு பன்னெண்டு மணிக்கு. பதினாறாவது அடுத்த நாள் காலையில இருந்து ஒரு போராட்ட குழு, ஒரு வீரன், ஒரு புரட்சியாளர் ஒருத்தன் கிளம்புறாப்ல. அவர்தான் நம்மளுடைய வடவெல்லை போராட்ட குழு தலைவர் இ எஸ் தியாகராஜ முதலியார். அடுத்த நாள் எப்படி நீங்க எங்களை வந்து நீங்க ஆந்திராவில சேர்க்கலாம்? அவர் மிகப்பெரிய செல்வந்தர். கவர்மெண்ட் நினைச்சிருந்தாங்கன்னா அவர் சொத்தெல்லாம் கை கையகப்படுத்தி இருப்பாங்க. அவர் ஆறாம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சார். இந்த ஸ்கூல்ல, இந்த ஊர்ல பள்ளிக்கூடமே கிடையாது. அப்போ இப்ப நீங்க படிக்கிறீங்க, படிச்சீங்கல்ல, ஆரம்ப பள்ளி, நடுநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி இந்த ஊர்லயே கிடையாது. பக்கத்து ஊருக்கு தான் அம்மா அத்திமஞ்சேரிப்பேட்டை போய் தான் எல்லாருமே அவங்க பள்ளிக்கூடமே படிச்சாங்க. நடுவுல ஸ்கூல் போறதை விட்டுட்டார் அவர். ஏன்னா போக்கு வசதி எதுவுமே கிடையாது, ரோடு கிடையாது, மழை. அந்த மனிதர் பத்தொன்பது வயதிலே தான் பிறந்த senguntha mudaliyar சமுதாயத்துக்காக கூட்டுறவு சங்கத்தின் தமிழ தமிழ்நாடு கைத்தறி கூட்டுறவு நெசவு சங்கத்தின் தலைவரானார். பத்தொன்பது வயசுல தலைவராயிட்டார். அது மட்டும் இல்ல, ஆந்திரா கைத்தறி நெசவு கூட்டுறவு சங்கத்துக்கும் தலைவராக இருந்தார். அது மட்டும் இல்ல, இந்தியாவுக்கே போய் கோஆப்டெக்ஸ் அகில இந்திய நெசவு கைத்தறி கூட்டுறவு சங்கத்துக்கு தலைவராகவும் ஆயிருக்கிறார் அவர். எப்பேற்பட்ட சாதாரண ஒரு பொதட்டூர்பேட்டையிலிருந்து ஒரு மனிதன் இந்திய லெவல்ல சாதிச்சிருக்கிறார். அவர்தான் ஏகிரி இ எஸ் தியாகராஜ முதலியார். அடுத்து என்ன பண்ணார்? ஊரை சேர்த்துட்டாங்க, திருத்தணியை கொண்டு போயிட்டு ஆந்திரால சேர்த்துட்டீங்க, எப்படி போராட்டம்? இங்க இருக்கிற குரல் கேட்குமா? மக்களை திரட்டி மக்களை திரட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல முத முதல்ல போராட்டத்தை, இதுக்கு பேர் வந்து தணிக்கை மீட்பு போராட்டம், வடவெல்லை போராட்டம்னு சொல்லுவாங்க. அவர் சொன்ன வாக்கியம் என்ன? தணிகை தணிகை தமிழனுக்கே வேங்கடத்தை விடமாட்டோம். திரும்ப சொல்லுங்க, தணிகை தமிழனுக்கே வேங்கடத்தை விடமாட்டோம். தணிகை திருத்தணி தமிழனுக்கு எப்படி எடுத்துன்னு போவ? திருப்பதியை விட மாட்டோம், திருப்பதி வேங்கடம்னா திருப்பதி, அதை விட மாட்டோம் போராடுறாரு ஒரு மனிதர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல பிரைம் மினிஸ்டரே வந்து நம்ம ஆளை போய் மீட் பண்ற லெவலுக்கு ஒரு துணிச்சல், ஒரு வீரம், ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார் இ எஸ் தியாகராஜ முதலியார் அவர்கள். பிரைம் மினிஸ்டர் ஜவஹர்லால் நேருவையே போய் பார்த்திருக்கிறார் நம்மால். எவ்வளவு ஒரு எழுச்சி, எவ்வளவு மனசுக்குள்ள எவ்வளவு ஒரு வீரம் இருந்திருக்கும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இது நாற்பத்தி ஏழுல ஆரம்பிச்ச போராட்டம், நாற்பத்தி ஏழுல முயற்சி பண்றாரு, முடியல. ஐம்பத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல முயற்சி பண்றாரு, முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல என்ன பண்றாரு தெரியுங்களா? திருத்தணியிலிருந்து கோட்டை கொத்தளத்தை நோக்கி என் மக்களை திரட்டி கொண்டு போறார். கோட்டை கொத்தளத்தை நாங்கள் கைப்பற்றுவோம், திருத்தணி எங்க தமிழ்நாட்டில் வேணும் என்று இங்கிருந்து போறார். இங்கிருந்து கார்லயே வர முடியாது. இங்கிருந்து ஒரு மனிதன் பொதட்டூர்பேட்டையில இருந்து கோட்டை கொத்தளத்துக்கு போய் போராட்டம் பண்ணிக்கிறாருன்னா அவர் மன நெஞ்சு உறுதி, மன உறுதி எப்படி இருக்கும்? இதைதான் இந்த இளைஞர்கள், உங்க ஊருக்காரர், இதை தான் இந்த இளைஞர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கடுத்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி கடுங்காவல் தண்டனை, தேச விரோத சட்டம் மாதிரி போட்டுறாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மறுபடியும் ரிலீஸ் ஆன அடுத்த நாளே போய் மத்திய தபால் நிலையத்தை முற்றுகையிட போராட்டம், மறுபடியும் காவல் சிறை காவல் கொடுக்குறாங்க. இவருக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் யார்? மபொசி, மாப்போ சிவஞானமும் நம்மளுடைய தளபதி விநாயகம், கோல்டன் சுப்பிரமணியம், இவர்கள் மூணு பேர் இவருக்கு உதவியாக இருந்து, இவரும் அதற்கு உறுதுணையாக இருந்து வடவெல்லை போராட்ட குழு முக்கியமான ஒரு விஷயமா இருந்தா, அப்ப இந்த போராட்டம் பண்றதுக்கெல்லாம் காசு இல்ல கையில, என்ன பண்றதுன்னு தெரியல. இப்ப வந்து ஜிபே இருக்கு, எல்லாம் பண்ணிடுறாங்க, அப்ப காசு இல்ல. மாப்போசியும் நம்மளுடைய ஐயா இ எஸ் தியாகராஜ முதலியாரும் இங்க வந்து கூத்து வேஷம் கட்டி மக்களுக்கு நாடகம் போடுவாங்க. என்ன நாடகம்? புரட்சி, ஒரு ஒரு சுதந்திரம் வேணும்ன்றதுக்காக கட்டபொம்மன் நாடகம் போடுவாங்க. கட்டபொம்மனாக மாப்போசியும் தளபதி விநாயகம் வீரபாண்டி சாரி வீரபாண்டிய கட்டபொம்மன் நம்மளுடைய தளபதி விநாயகம் அவர்களும் அதுக்கு ஊமைத்துரையாக நம்மளுடைய ஐயா இ எஸ் தியாகராஜன் நாடகம் போட்டு மக்கள் கிட்ட இருந்து காசு வச்சு அதை வச்சு போராட்டம் பண்றாங்க. இவ்வளவு பேராட்ட போராட்டத்தை முன்னெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் போராட்டம் பண்ணி நம்மளுடைய இ எஸ் தியாகராஜ முதலியாருடைய கடுமையான போராட்டத்தை தாண்டி தான் இந்த திருத்தணி பகுதி நம் தமிழ்நாட்டுக்கே வந்தது. அதுதான் தணிகை கொண்டான்.
தணிகை கொண்டான் அப்படி என்றால் திருத்தணியை கொண்டு வந்துட்டோம் தமிழ்நாட்டுக்கு. இ எஸ் தியாகராஜ முதலியாரோ தளபதி விநாயகமோ மாப்பூசியோ இல்லைன்னா இன்னைக்கு நம்ம தெலுங்கு பேசிட்டு இருப்போம். நம் மக்கள் நம் தமிழ் குடிகளுக்காக போராடிய மனிதர் தான் இ எஸ் தியாகராஜ முதலியார். இவரை மறக்கவே கூடாது இளைஞர்கள். உங்க ஊருக்காரர் அவர். எனக்கே எப்படி இவ்வளவு நாள் தெரியாம போச்சு எனக்கு தெரியல. இப்பேற்பட்ட வீரம் விளைந்த மண், புரட்சி செய்த மண், போராட்ட குணம் உள்ள மண். நாற்பத்தி ஏழு ஆரம்பிச்சு அறுபது வரைக்கும் பதிமூணு வருஷம் சாதாரணம் கிடையாதுங்க. பதிமூணு வருஷம் ஒரு மனுஷன் ஒரு விஷயத்துக்காக அவருக்கு அதனால ஏதாவது நன்மை இருக்கிறதா? எதுவுமே இல்லை. அவருக்கு எதுவும் வருமானம் வந்ததா? எதுவுமே கிடையாது. அவருக்கு இந்த ஊர்ல ஒரு சிலை இருக்கா? சிலை இருக்காப்பா? இ எஸ் தியாகராஜ முதலியாருக்கு சிலை இல்ல. அவர் பேர் ஏதாவது பஸ் ஸ்டாண்டு ஏதாவது வச்சிருக்கிறாங்களாப்பா? எதுவுமே கிடையாது. வரலாற்றில் மறைக்கப்பட்ட தலைவர், வரலாறே இல்லாம பண்ணிட்டாங்க அவர். இது எவ்வளவு பெரிய ஒரு சோகம், எவ்வளவு பெரிய ஒரு சோகம். அதை போன்று இந்த வடவெல்லை போராட்ட குழு அன்று இ எஸ் தியாகராஜ முதலியார் இருந்தார். இந்த வடவெல்லை போராட்ட குழுவை போல் நம் சமுதாய மக்களுடைய முன்னேற்றத்துக்காக அது போல இவர் என்ன பண்றாரு, செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி அத்தாரிட்டியா இருந்திருக்கிறார். இன்னைக்கு திருத்தணியில லைப்ரரி இருக்குதுன்னா யாரால வந்தது? இ எஸ் தியாகராஜ முதலியாரால வந்தது. இது மட்டும் கிடையாது, பேரூராட்சி, இந்த பொதனூர்பேட்டை பேரூராட்சியில முப்பதாயிரம் பேர் செங்குந்த மக்கள் இருக்கிறாங்க. இதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து எண்பத்தி ஒண்ணு வரைக்கும் இருபத்தஞ்சு வருஷம் பேரூராட்சி தலைவராக இருந்ததால தான் இன்னைக்கு இந்த ஊர் இவ்வளவு தூரம் ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு வந்திருக்கு. இல்லைன்னா குடிநீர் வசதி எத்தனை மேல் தண்ணீர் டேங்க் கட்டி விட்டிருக்கிறார், லைப்ரரி கட்டி விட்டிருக்கிறார், பஸ் வசதியை கொண்டு வந்திருக்கிறார். பிஹெச்சி ஆரம்ப சுகாதார நிலையம் வரும்போது நான் ரெண்டு இடத்துல பார்த்தேன். இது எல்லாமே அந்த காலத்துல அவர் கொண்டு வந்தது. இரண்டு முறை எம்எல்ஏவா நின்று அறுபத்தி ரெண்டுல தோக்குறார், எழுபத்தி ரெண்டுல ஜெயிக்கிறார். இவருக்கு இவருடைய சேவையை பார்த்து எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல திருவள்ளூர் மாவட்டத்தில் வச்சு ஒரு வீர கேடயம் வாளும் பரிசாக கொடுத்திருக்கிறார்கள். இப்பேற்பட்டவர் தான் இ எஸ் தியாகராஜ முதலியார், செங்குந்தர்களின் செம்மல், புன்னகை அரசன், வடவெல்லை போராட்டக்குழு துணை தளபதி, நம்மளுடைய புரட்சி நாயகன் தான் இ எஸ் தியாகராஜ முதலியார். இன்று நம் சமுதாய இளைஞர்கள் நமக்கு நம்மளுடைய நம்மளுக்கு அதாவது கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள்ள நாமக்கல் கவிஞர் சொல்லியிருக்கார். ஒரு காலத்தில் நம்மளுடைய தொழில் என்னவா இருந்தது? நெசவு தொழில். நெசவுனா ஒண்ணும் கேவலம் கிடையாது. இன்னைக்கு பழனி கோயில்லையும் திருச்செந்தூர் கோயில்லையும் முருகப்பெருமானுக்கு ஆடை யாரால் செய்யக்கூடியது? கடவுளுக்கே ட்ரெஸ் எடுத்து ட்ரெஸ் தைச்சு கொடுக்கிறது யார்? நம் செங்குந்த கைகோல முதலியார்கள் தான். பழனி பழனி கோயில்ல பழனி கோயில்லையும் திருச்செந்தூர் கோயிலையும் கொடிமரம்னு ஒண்ணு இருக்குது. அந்த கொடிமரத்தில் நம் முருகப்பெருமான் உற்சவம் வரும்போது போருக்கு சொல்லும் போது கொடி ஏத்துறாங்க இல்லையா, அந்த கொடியை நெய்து கடவுள் கிட்ட வைத்து அதன் பிறகு நம் கைகோல செங்குந்த முதலியார்கள் கையாலத்தான் அந்த கொடியை ஏத்துவாங்க. ஆனா ஒரு சோகமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு பழனிலையும் திருச்செந்தூர்லயும் அந்த உரிமை நம்மளுக்கு கிடையாது. ஐயருங்களே ஏத்திடுறாங்க, ஐயருங்களே ஏத்திடுறாங்க. இது நிறைய பேருக்கு தெரியல. நம் உரிமையை நம்ம இழக்கிறோம். அதுக்கு என்ன, நெசவு தொழில் அழிந்து விட்டது, அழிஞ்சுக்கிட்டே வந்துருச்சு. என் ஊரு ஏனாத்தூர்ல எங்க எதிர் வீட்டுல எல்லாம் வந்து தறி நெஞ்சிட்டு இருப்பாங்க. சங்கரன் எல்லாம் உனக்கு தெரியுமா? அவனுக்கு சங்கரன் ரமேஷ் எல்லாம் தறி நெஞ்சிட்டு இருப்பாங்க. நான் பாப்பேன், உள்ள போயிருக்கேன். கீழே ஒரு பள்ளமா இருக்கும், வச்சுட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. கை கோல கையால் நெய்யக்கூடிய பட்டு காஞ்சிபுரம். இன்னைக்கு பட்டு இல்ல, மனுஷனுக்கு வேலை இல்ல, எல்லாம் மிஷின் வந்துருச்சு. மிஷின்ல பிரிண்ட் கொடுத்துறோம், போட்டு வந்துருச்சு. சோ நம்ம தொழிலை இழந்துட்டு இருக்கோம். கவர்மெண்ட் இதுக்கு ஒன்றும் பெருசா உதவி பண்ற மாதிரி எனக்கு தெரியல. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன, வேளாள முதலியார், வெள்ளாள முதலியார்கள், துளுவ வெள்ளாளர், தொண்டை மண்டல வெள்ளாளர், வீரகுடி வெள்ளாளர், காரகாத்த வெள்ளாளர், சோழிய வெள்ளாள முதலியார்கள் பிள்ளைகளுக்கு வந்து ஆதீன மடங்கள் இருக்கு. ஆதீன மடத்துக்கு ரெண்டு லட்சம் ஏக்கரா இருக்குது. ஆதீன மடத்துக்கு ரெண்டு லட்சம் ஏக்கரா நிலம் இருக்குது. ஆனா இன்னைக்கு அந்த நிலத்தை எல்லாம் யாரோ கையகப்படுத்திடுறாங்க, எடுத்துக்கிறாங்க. அதே போல நம் செங்குந்த கைகோளம் முதலியார்களுக்கு பிரிட்டிஷ் அரசாங்கத்திலிருந்து மன்னர்கள் காலத்திலிருந்து பாவடி நிலம், பாவெடுக்கிற நிலம் தெரியுமா உங்களுக்கு? பாவு நிலம், பாவு நிலம்னு ஒண்ணு இருக்குது. எல்லா ஊர்லயும், எல்லா மாவட்டத்திலையும், எல்லா ஊராட்சியிலையும் பாவு எடுக்கிற நிலம், பாவடி நிலம்னு சொல்லுவாங்க. அங்கதான் பாவடிச்சு பாவை காய போட்டுதான் பட்டு தறி ஜரிகை செய்ய முடியும். இன்னைக்கு பாவடி நிலம் எங்க இருக்குது? நம்மளுடைய உரிமைகளை இழந்தோம், தொழிலை இழக்கிறோம், நம்மளுடைய நிலத்தையும் நாம் இழக்கிறோம். ஆகையால் தமிழக அரசாங்கத்துக்கு தமிழக நீதி சங்கம் என்ன ஒரு கோரிக்கை வைக்குது என்றால், இந்த ஆதீன மடத்தினுடைய நிலத்தையும் பாவடி நிலத்தையும் பாதுகாக்க வேண்டும். இதற்கு ஒரு வாரியத்தை அமைக்க வேண்டும். தமிழக அரசாங்கம் கட்டாயம் அமைக்கணும். இன்னைக்கு நீங்க போய் பாருங்க, எங்களை இதுக்கு மேல் இலக்காரமாக பார்க்க முடியாது. நெல்லிக்கனி நெல்லிக்காய் மாதிரி இருக்கிறாங்க, மூட்டை அவுத்து விட்டு எல்லாம் ஓடி போறான்னு வச்சுட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. இளைஞர்கள் விழிப்பு அடைய வேண்டும், நம் வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும். இனமே எழு, ஒற்றுமை பெறு. இனமே எழு, ஒற்றுமை பெறு.